இந்த பாடலை கேட்காதோர் எவரேனும் உண்டா? இல்லைதானே? 1965இல் வெளிவந்து இன்று வரை சக்கை போட்டு கொண்டிருக்கும் ஒரு திரைப்படம் இது. தமிழ் திரை இசை பாடல்களில் ஒரே ஒரு பாடல், நல்ல பாடலை சொல்லுங்கள் என்றால் இந்த பாடலை சொல்லலாம் என்பார்கள். அந்த அளவிற்கு பிரசித்தி பெற்ற பாடல் இது. திரை இசை திலகம் KV Mahadevan Gowri Manohari ராகத்தை திரை இசையில் மிக லாவகமாக புகுத்தினார் என்றெல்லாம் சொல்வார்கள் அப்பொழுது. அசையும் பொருட்கள் அனைத்தும் அசையாமல் நின்றது என்னவோ உண்மை. அதற்கு காரணம் TM சௌந்தரராஜனின் அந்த காந்த குரல். தெய்வீக திரைப்பட இயக்குனர் AP Nagaraj இயக்கிய திருவிளையாடல் என்ற படத்தில் வரும் இந்த பாடலை எழுதியவர் யார் என்பதுதான் தலையாய செய்தி. நீங்கள் எந்த வலைத்தளத்தை பார்த்தாலும் கவிஞர் கண்ணதாசன் தான் இந்த பாடலை எழுதினார் என்றுதான் வரும். ஆனால் இந்த பாடலை உண்மையிலேயே எழுதியவர் வேறொரு கவிஞர் என்பது நிறைய பேருக்கு தெரியாது.
பாட்டும் நானே பாவமும் நானே.
இந்த திரைப்படத்தில் உள்ள மற்ற அனைத்து பாடல்களையும் எழுதியது கண்ணதாசன் தான், சாட்சாத் கண்ணதாசன். ஆனால் இந்த பாடலை எழுதியது ஒரு இஸ்லாமிய கவிஞன் என்பது பலராலும் அறியப்படாத செய்தி அது.
பாட்டும் நானே பாவமும் நானே.
1950-60களில் பாடல்கள் எழுதிய பாடலாசிரியர்களுக்கெல்லாம் ஒரு குரு போன்றவர் இந்த பாடலாசிரியர் என்றெல்லாம் சொல்வார்கள்.
பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே.
அந்த மாபெரும் தமிழ் கவிஞர் வேறு யாரும் அல்ல, காதர்ஷா முகமது ஷெரீப் என்பவர்தான். கா.மு.ஷெரிஃப் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டவர்.
பாட்டும் நானே பாவமும் நானே.
இந்த பாடலை கண்ணதாசன் தான் எழுதினார் என்று உலகமே சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது பிறகு கா.மு.ஷெரிஃப் தான் எழுதினார் என்ற ஒரு செய்தி எதற்காக வர வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் இந்த வீடியோவின் பயணத்தில் நாம் காண்போம், சற்று தொலைவில் காண்போம். அதற்கு முன்பு கா.மு.ஷெரிஃப் பிறந்தது எந்த ஆண்டு, எந்த ஊரில் என்ற விவரங்களை எல்லாம் நாம் பார்ப்போம்.
பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே.
1914ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி பிறந்தவர் தான் கா.மு.ஷெரிஃப். திருவாரூருக்கு அண்மையில் உள்ள கொரடாச்சேரி என்கின்ற ஊரிலிருந்து சற்று வடக்கே உள்ள அபிவிருத்தீஸ்வரம் என்கின்ற ஒரு சிற்றூர் தான் காமு ஷெரீஃபினுடைய சொந்த ஊர்.
பாட்டும் நானே பாவமும் நானே.
கவி கா.மு.ஷெரிஃப் அவர்கள் இளம் வயதிலேயே தந்தையை இழக்க நேரிட்டதால் கல்வி தடைபட்டது. இருப்பினும் இந்த சமூகம் எனது அனுபவம் தான் எனக்கு கல்வியை போதித்தன என்கின்றார் கா.மு.ஷெரிஃப். எண்ணற்ற கவிதைகளையும் கதைகளையும் எழுதியிருக்கும் கா.மு.ஷெரிஃப் திரை இசை பாடல்கள் எழுதியிருக்கின்றாரா என்றால் ஏராளமான பாடல்கள் எழுதியிருக்கின்றார். இப்பொழுது நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாடலை கா.மு.ஷெரிஃப் எழுதியிருப்பதாக கூறப்படும் செய்தியை பிறகு பார்ப்போம். அவர் நிறைய திரை இசை பாடல்கள் எழுதியிருக்கின்றார். கா.மு.ஷெரிஃப் எண்ணற்ற பாடல்கள். அதில் முதன்மையான பாடல்கள் என்றால் அவர் எழுதிய அனைத்து பாடல்களும் தான்.
erikkaraiyinmeleporavale பெண்மயிலே.
1957இல் வெளிவந்த படம் இது. SSR Devika நடித்த படம் இது. முதலாளி என்கின்ற படம் இது.
ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மயிலே.
KV Mahadevan இசையில் TM Soundararajan பாடிய பாடல் அது. இந்த பாடல் கா.மு.ஷெரிஃப் எழுதியதுதான் என்பது நிறைய பேருக்கு தெரியாது.
என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே.
மெட்டு சிறப்பு என்றாலும் கூட வரிகள் முத்தாய்ப்பான வரிகள். இதில் பயன்படுத்தப்பட்ட வரிகள் எல்லாம் ஒரு தெம்மாங்கு வரிகள் என்பார்கள்.
அன்னம் நடை நடந்து சென்றிடும் மயிலே.
கா.மு.ஷெரிஃப் அவர்கள் மற்ற கவிஞர்களுக்கெல்லாம் முன்னோடியான கவிஞர் என்று சொன்னோம். ஒரு குருஸ்தானத்தில் இருப்பவர் என்று சொன்னோம். ஆம், அனைவரும் அப்பொழுது ஒரே மேடையில் அமர்ந்து, அதாவது ஒரே மேஜையில் அமர்ந்து பாடல்கள் எழுதுவார்களாம். அப்பொழுதெல்லாம் மற்ற கவிஞர்களுக்கு இவர் நிறைய உதவி செய்திருக்கின்றார் என்கின்றார்கள்.
அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே.
இலக்கிய கவிதைகள் நிறைய எழுதியிருந்தாலும் கா.மு.ஷெரிஃப் அவர்கள் இந்த திரைப்பட பாடலின் மூலம் வெளியுலகிற்கு தெரிய ஆரம்பித்தார் என்கின்றது பழைய நூல்கள். திரு கா.மு.ஷெரிஃப் அவர்கள் எழுதிய ஒரு நெஞ்சை உலுக்கும் ஒரு பாடலை பாருங்கள். இந்த பாடலை கேட்டு கண் கலங்காதோர் யாருமே இல்லை.
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே.
1961இல் வெளிவந்த படம் இது. SSR Vijayakumar நடித்த படம் பணம் பந்தியிலே என்கின்றதுதான் படத்தின் தலைப்பு. இந்த பாடல் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. கா.மு.ஷெரிஃப் அவர்களுடைய கவிதைகளை, அவருடைய நாடகங்கள், அவர் எழுதிய கதைகள் அனைத்தும் திரும்பவும் பார்க்கப்பட்டன இந்த பாடல் வெளிவந்தவுடன்.
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்.
கவி கா.மு.ஷெரிஃப் அவர்கள் ம.பொ.சி அவர்களுடைய சீடர் என்பது ஒரு முத்தாய்ப்பான செய்தி. திக திமுக தோன்றிய காலங்களில், அதாவது காங்கிரசுக்கு எதிரான ஒரு இயக்கம், அந்த சுதந்திரா இயக்கம், சுதந்திரா கட்சி என்பது, அந்த கட்சியை ஆரம்பித்து நடத்தி வந்தார் ம.பொ.சி. அதற்கு உறுதுணையாக இருந்தவர் கா.மு.ஷெரிஃப் என்பவர் ஒரு முக்கியமான செய்தி. கா.மு.ஷெரிஃப் அவர்களுக்கு அனைத்து கட்சிகளும் நட்பு இருந்தது. இவன் விடுதலை என்கின்ற பத்திரிகையில் கூட இவரது கவிதைகள் நிறைய பிரசுரமாயின.
10 மாதம் சுமந்திருந்து பெற்றால் பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தாள் என்கின்ற இவரது வரிகள் அனைவரது கண்களையும் கலங்கச் செய்யும். இவர் எழுதிய பாடல் அது, அதாவது சிகரம் தொட்ட பாடல் அது. தமிழ் திரையிசையின் ஒரு தன்னிகரில்லா பாடல் இது என்று சொன்னாலும் மிகையல்ல. கவி கா.மு.ஷெரிஃப் அவர்கள் எழுதிய இந்த பாடல் அனைவரையும் ஈர்த்தது.
10 மாதம் சுமந்திருந்து பெற்றார்.
கவி கா.மு.ஷெரிஃப் அவர்களின் இந்த வைர வரிகளுக்கு இசையமைத்தவர் எஸ்.எம். சுப்பையா நாயுடு.
பகல் இரவாய் விழித்திருந்து வளர்த்தார்.
1958 வெளிவந்த படம் இது. சிவாஜி கணேசன் சாவித்திரி நடித்த படம் இது. பெற்ற அன்னையை துதிப்பதற்கு இதைவிட ஒரு சிறந்த வரிகள் எதுவும் இல்லை என்று அப்பொழுது அந்த இசைத்துறை உலகம் அனைத்தும் கா.மு.ஷெரிஃப் அவர்களை பாராட்டியது.
வித்தகனாய் கல்வி பெற
இந்த தருணத்தில் காமு ஷெரீஃபினுடைய ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ், அவருடைய ஆட்டிடியூட் இதெல்லாம் மிக உயர்ரகமானது, மிக நேர்மையானவர், வாய்மை தவறமாட்டார் என்றெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர் பாராட்டி இருக்கின்றார். அது யார் தெரியுமா?
மேதினியில் நாம் வாழ
தமிழ் இலக்கிய செம்மல், அதாவது வீர நடை எழுத்தாளர் என்று சொல்வார்கள், ஜெயகாந்தன் அவர்கள் தான். ஜெயகாந்தன் அவர்களுக்கு பிடித்த ஒரே பாடலாசிரியர் யார் என்றால் அது கா.மு.ஷெரிஃப் என்று சொல்கின்றது பழைய நூல்கள். இந்த பாடலை கேட்டுவிட்டு யாரையும் பாராட்டாத ஜெயகாந்தன் கா.மு.ஷெரிஃப் அவர்களை வானுயர புகழ்ந்தாராம்.
நாம் வாழ செய்தார்.
காசுக்காக தான் எழுதிய கவிதைகளை கடை பரப்பி விற்க மாட்டார் கா.மு.ஷெரிஃப் என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஜெயகாந்தன். தான் இசை அமைத்த படங்களில் முதன்மையான பாடல்களில் முதல் பக்கத்தில் வைத்திருக்கின்றேன் இந்த பாடலை என்று சொன்னாராம் எஸ்.எம். சுப்பையா நாயுடு.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை
என்கிற இந்த அற்புதமான பாடல் கா.மு.ஷெரிஃப் அவர்களுக்கு மிக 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 ஒரு மிகப்பெரிய பெயரை தேடித்தந்தது. கவி கா.மு.ஷெரிஃப் அவர்களின் அடுத்த ஒரு தத்துவ பாடலை பாருங்கள். ஜி ராமநாதன் இசையில் டி.எம். சௌந்தரராஜன் பாடிய பாடல். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வரலட்சுமி நடித்த சக்கை போட போட்ட படம். ஏ.பி. நாகராஜன் கதை வசனம் எழுதிய நான் பெற்ற செல்வம் என்கின்ற ஒரு வெற்றி படம் இது. இந்த திரைப்படத்தில் 10 பாடல்கள், அனைத்து பாடல்களையும் கா.மு.ஷெரிஃப் தான் எழுதினார். அதில் 3-4 பாடல்கள் படுஹிட். அதிலும் குறிப்பாக இந்த பாடல்.
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
இன்றைக்கும் இந்த வார்த்தைகள் நடைமுறையில் பயன்படுத்தப்படுகிறது. அது அன்றே எழுதியிருக்கின்றார் கா.மு.ஷெரிஃப்.
வையகம் இது தானா?
ஜி ராமநாதன் இசை அமைத்த தமிழ் திரைப்பட பாடல்களில் முதல் வரிசையில் நிற்கும் பாடல் இது.
வையகம் இது தானடா?
1956 பொங்கல் என்று ரிலீஸ் ஆன திரைப்படம் இது. பல நாட்கள் ஓடிய படம்.
வையகம் இது தானடா?
அதே திரைப்படத்தில் கவி காமு ஷெரீஃபினுடைய அடுத்த படைப்பை பாருங்கள்.
நான் பெற்ற செல்வம்
மெட்டு சிறந்ததா, வரிகள் சிறந்ததா அல்லது குரல் சிறந்ததா என்றால் உங்களால் பதில் சொல்ல முடியாது. அப்படி ஒரு பாடல் இது.
நலமான செல்வம்.
G Ramanathan, Kamu Sharif, T M Soundararajan மூவரும் நம்மை கிறங்கடித்திருப்பார்கள் இந்த பாடலின் மூலம்.
தேன்மொழி பேசும்.
இது என்ன ராகத்தில் அமைந்த பாடல் என்று தெரிய விழைவோருக்கு என்று தெரிந்து கொள்ள விரும்புவோருக்கு ஒரு செய்தி. இது ஜவுன்பூரி என்கின்ற ஒரு ராகம். சற்றேறக்குறைய ஒரு சாவேரி போல இருக்கும். சாவேரியில் ரிஷபம், சின்ன ரிஷபம் இருக்கும். இதில் பெரிய ரிஷபம். ஆரோகணத்தில் காந்தாரம் இருக்காது, அதுதான் சிறப்பு. அவரோகணத்தில் காந்தாரம் வரும்.
சிங்கார செல்வம்.
பெரும்பாலும் பத்தாஸ் மியூசிக், அதாவது இந்த சொலோ, அது மாதிரி ரொம்ப ஒரு சிம்பத்தைஸ்ட் அந்த சுச்சுவேஷனுக்கெல்லாம் இந்த ராகத்தை பயன்படுத்துவார்கள். இந்த ராகத்தை வைத்து அமைத்த பாடல்கள் அனைத்தும் 100% ஹிட் ஆகும் என்பது இசை விற்பனர்களின் செய்தி.
நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம்.
இதே ராகத்தில் அமைந்த வேறு தமிழ் பாடல்களை நீங்கள் சொல்ல முடியுமா என்று ஒருவேளை என்னிடம் நீங்கள் கேட்டால் நான் சொல்வேன். மகாகவி காளிதாஸ் என்கின்ற படத்தில் KB Sundarambal பாடிய சென்றுவா மகனே சென்றுவா அந்த பாடலை பாடி பாருங்கள். அதுபோல மற்றொரு பாடல் உண்டு. குமுதம் என்கின்ற படத்தில் சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய கல்லிலே கலைவண்ணம், அந்த கல்லிலே கலைவண்ணம் கண்டான் என்கின்ற பாடல். ஏன் அவ்வளவு தூரம்? தேவர் மகன் படத்தில் கமல்ஹாசன் பாடிய இஞ்சி இடுப்பழகி, இதுவெல்லாம் இந்த ஜவுன்பூரி ராகத்தில் அமைந்த பாடல்கள்.
தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம்.
இன்றைய கவிஞர் கவி காமு ஷெரீஃப் அவர்களின் அடுத்த படைப்பை பாருங்கள். அதே படத்தில், அதாவது நான் பெற்ற செல்வம் என்கின்ற அதே படத்தில் அடுத்த ஒரு பாடல், மிக அற்புதமான ஒரு பாடல்
பூவா மரமும் பூத்ததே,
பொன்னும் மணியும் விளைந்ததே.
என்கிற அந்த பாடல். அந்த படத்தில் உள்ள ஒரு சந்தோஷமான பாடல் என்றால் இதுதான். அது ஒரு டூயட், வரலட்சுமி சிவாஜி கணேசன் இருவருக்குள்ள ஒரு டூயட். மிக அழகாக எழுதியிருப்பார் காமு ஷெரீஃப் அவர்கள்.
ஜீவ அமுதம் கிடைத்ததே.
என்கிற அந்த பாடலை ரசிக்காத தாய்மார்களே இல்லை என்று கூறுகிறார்கள் அந்த காலத்தில். கா.மு.ஷெரிஃப் எழுதிய, அதாவது பாடல் எழுதிய அடுத்த படத்திற்கு நாம் தாவுவோம். ஒரு அற்புதமான பாடல், அனைவரும் நாம் கேட்ட பாடல். அது கா.மு.ஷெரிஃப் எழுதியதா என்று இன்று வரை யாருக்கும் தெரியாது.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா?
இந்த பாடல் கா.மு.ஷெரிஃப் எழுதியது என்பது உங்களுக்கு தெரியவில்லை என்றால் அது ஒன்று ஆச்சரியம் ஒன்றுமில்லை. காரணம், அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சிக்கவில்லை என்றே அர்த்தம்.
என்னை விட்டு பிரிஞ்சு போன கணவன் வீடு திரும்பலே.
1955இல் வெளிவந்த டவுன் பஸ் என்ற திரைப்படத்திற்கு KV Mahadevan இசைக்காக கா.மு.ஷெரிஃப் எழுதிய பாடல் இது.
பட்டு மெத்த விரிச்சு வச்சேன் சும்மா கிடக்குது.
பாடலை பாடுவது யார் என்று நிச்சயம் கண்டுபிடித்திருப்பீர்கள். MS Rajeswari. அந்த குழந்தைத்தனமாக இருக்கும் அவரது குரல். ஒரு கலாட்டா கலந்த படம் இது, ஒரு நகைச்சுவை படம் இது. இந்த பாடற்காட்சியில் நடித்திருப்பவர் அஞ்சலி தேவி.
பசும் பாலை காய்ச்சி எடுத்து வச்சேன் ஆறி கிடக்குது.
அப்படி போகிறது இந்த பாடல். மிக அற்புதமான பாடல், கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். கவி கா.மு.ஷெரிஃப் அவர்கள் எழுதிய அடுத்த பாடலை பார்ப்போம் வாருங்கள்.
வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன்.
இது எந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற படம் என்றால் சிவகாமி என்கின்ற படம். 1960இல் வெளிவந்த படம் அது. ஆமாம், தியாகராஜ பாகவதர், வரலட்சுமி அவங்களாம் நடிச்சிருப்பாங்க. இந்த பாடல் காட்சியை கூட ஒரு சரியாக நமக்கு தெளிவாக கிடைக்கவில்லை இந்த ஒளிப்பதிவு ஏற்றுவதற்கு. ஜக்கையா, ஜெயஸ்ரீ அப்படிங்கிறவங்க தான் இந்த பாடலுக்கு வந்து நடிச்சிருப்பாங்க. அது மிக ஒரு அருமையான படம் இது. இதில் கா.மு.ஷெரிஃப் அவர்கள் எழுதிய பாடல் ரொம்ப பாப்புலரான சாங். இந்த சாங் KV Mahadevan இசையில் TMS பாடிய பாடல் இது. நேயர்களே, இப்பொழுது நாம் தொடர்ந்து இரண்டு பாடல்களை கேட்கப் போகின்றோம். அந்த இரண்டு பாடல்களை பற்றி ஒரு செய்தி உள்ளது. அந்த பாடலை கேட்டுவிட்டு சொல்கின்றேன்.
உலவும் தென்றல் காற்றினிலே ஓடமிதே.
மந்திரி குமாரி என்கின்ற படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் இவை என்பதை நன்கு அறிவீர்கள். இந்த இரண்டு பாடல்களுமே கா.மு.ஷெரிஃப், மருதகாசி இருவரும் இணைந்து எழுதிய பாடல்கள் இது. ஆமாம், ஒரு சரணம் இவர், மற்றொரு சரணம் அவர், அப்படி எழுதிய பாடல் என்று கூறப்படுகிறது. நேயர்களே, இந்த வீடியோ ஆரம்பித்த சங்கதிக்கு நான் வருகின்றேன். அந்த பாடல் திருவிளையாடல் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு பாடல்.
பாட்டும் நானே பாவமும் நானே.
பாட்டும் நானே பாவமும் நானே என்கின்ற பாடலை எழுதியது கண்ணதாசன் என்கின்றார்கள், கா.மு.ஷெரிஃப் என்கின்றார்களே, எது உண்மை என்று ஒரு சூழல். இது என்னவென்றால், உண்மையான செய்தி என்னவென்றால், அந்த பாடல் சிவலீலா என்கின்ற படத்திற்காக கா.மு.ஷெரிஃப் எழுதிய பாடல் அது. அப்பொழுது AP Nagarajan அவர்கள் அந்த திருவிளையாடல் படத்தில் வரும் அந்த காட்சிக்கு ஏற்றவாறு பாடல் வரிகளை தேடிக்கொண்டிருக்கின்றார். கவிஞர் கண்ணதாசனிடம் சொல்லி அவர் நிறைய பாடல்கள் எழுதியும் கொடுத்து விட்டார். கண்ணதாசன் திருப்தி அடையவில்லை ஏ.பி. நாகராஜன். உடனே அவருடைய சிறந்த நண்பர் யார் என்றால் அவர் காமு ஷெரீஃப் தான். காமு ஷெரீஃபிடம் இதை பற்றி கலாய்க்கின்றார். அப்பொழுது காமு ஷெரீஃப் ஒரு யோசனை சொல்கின்றார், நான் எழுதி வைத்திருக்கும் பாடலை பயன்படுத்திக் கொள்ளுங்களேன் என்று. உடனே அதை தா என்கின்றார். இவர் அறிந்து தான் கேட்டிருக்கின்றார் ஏ.பி. நாகராஜன் காமு ஷெரீஃபிடம். ஏனென்றால் அந்த பாடல் இவருக்கு அந்த காட்சிக்கு பொருந்தி இருக்கின்றது. உடனே அந்த பாடலை அந்த படத்தில் பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதுதான் ஒரு உண்மையான செய்தி அது. அப்பொழுது காமு ஷெரீஃப் என்ன சொல்லி இருக்கின்றார் என்றால், மற்ற பாடல்களையெல்லாம் கண்ணதாசன் எழுதியிருக்கின்றார், இந்த ஒரு பாடல் நான் எழுதியிருக்கின்றேன், நீ தனியாக இதற்காக ஒரு பெயர் பலகை தயாரிக்கப் போகின்றாயா என்று ஒரு இன்முகத்துடனே கேட்டிருக்கின்றார். உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் அனைத்து பாடல்களையும் கண்ணதாசன் பெயரிலேயே பெயர் பலகை வைத்து விடுவோம் என்று ஏ.பி. நாகராஜன் சொல்ல, இன்றும் கூட திருவிளையாடல் என்கின்ற படத்தில் உள்ள அனைத்து பாடல்களுமே கண்ணதாசன் என்றுதான் வரும். ஆனால் அதில் உள்ள ஒரு உண்மையான சொரூப செய்தி என்னவென்றால், காமு ஷெரீஃப் எழுதியதுதான் அந்த பிரபலமான பாடல். நன்றி நேயர்களே. ஒரு மேதகு கவிஞர், அமர காவியங்கள் படைத்த கவி காமு ஷெரீஃப் அவர்களை பற்றி நாம் கொஞ்சம் அறிந்தோம். அவரை பற்றி நிறைய செய்திகள் உள்ளன. மற்றொரு தருணத்தில் நமக்கு நேரம் கிட்டும் சமயத்தில் அவரை பற்றி அடுத்த ஒரு எபிசோடு, அடுத்த ஒரு பகுதியில் நாம் காண்போம். உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.